ஏடிஜிபியை வந்து கைதுன்னு சொல்லி போலீஸ் வேனில் ஏற்றிட்டு போனாங்க ஜெயராம் அவர்களை. அவர் மீது வந்து தவறு இருக்கிறதா, அவருக்கு தெரிந்து அவருடைய வண்டி பயன்படுத்தப்பட்டதா, விசாரணையில் தான் முடிவில் தான் தெரியும், நமக்கு தெரியாது. ஆனால் அப்படி சொல்லிதானே வந்து உயர்நீதிமன்றம் வந்து அவரை கைது என்று சொல்லி போலீஸ் வேனில் ஏற்றி சென்றது விசாரணைக்கு. உலகத்தரம் வாய்ந்த மருத்துவ தலைநகராக சென்னை மாறிவிட்டது அப்படின்னு அந்த க அந்த கிங் இன்ஸ்டியூட், அந்த கலைஞர் இதுன்னு பேர் வச்சாங்களே, அந்த விழாவில் பேசியிருக்கார் முதல்வர். முதல்வருக்கு உடம்பு சரியில்லை, மயக்கமாக வருது, ஏங்க ஓமந்தூராருக்கு போல? அவர் வந்து லைவ்ல பார்த்து கொண்டிருப்பார், என்னை வந்து அனுப்பி வைத்தா தைரியமாக போயிட்டு வான்னு சொன்னார் அப்படிலாம் அவங்க சொன்னாங்க அந்நியார் அவர்கள். அவர் பேசுறதை பார்த்தா நமக்கு வந்து ஒரு வேலு நாச்சியார், ஒரு ஜான்சி ராணி பேசுகிற அளவுக்கு வந்து ஒரு ஒரு தைரியம் தெரிஞ்சது. ஆனால் இயல்பு என்ன? கணவர் கவலைக்கிடமாக மருத்துவமனையில் இருக்கிறார் என்றால் மனைவி எங்கே இருப்பார்? அவரை போய் சமீபத்தில் வந்து திமுக குடும்பத்தை சேர்ந்த முக்கியமான ஒருத்தர் வந்து நீங்கள் வந்து பொதுச் செயலாளர் பதவியை வந்து ராஜினாமா செய்யுங்கன்னு செய்யும்போது உடம்பு சரியில்லை உங்களுக்குன்னு யார் சொன்னா? நான் நல்லா தான் இருக்கேன்ட்டார் அவர். என்னை கேட்டிங்கன்னா தனியாக ஒரு ரெண்டு ஹவருக்கு நான் வந்து உங்களுக்கு புள்ளி விவரத்தோடு கொடுக்க முடியும். எந்த மாவட்டத்தில் எந்த மாண்புமிகு எந்த மாதிரி வந்து பினாமியில் எவ்வளவு வந்து நிலங்கள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, கொடைக்கானல், மதுரை பக்கம், தேனி, உசிலம்பட்டி, இந்த மாதிரி இடங்களில் மட்டும் இல்லாமல் கோவை பகுதி, கொங்கு பகுதி, சந்தன கடத்தல் வீரப்பனை கண்டுபிடிக்கிறதுக்கு காட்டில் தேடுறதுக்கு வந்து ஒரு பெரிய இராணுவமே வந்தா மாதிரி ஒரே ஒரு ஆள் முத நாளே சொல்லிட்டீங்க சூலூர்லேருந்து அவர் கிராஸ் பண்ணி வந்திருப்பார் போல தெரியுதுன்னு. நேற்று தான் தனிப்படை போய் சூலூர்பேட்டை ரயில்வே ஸ்டேஷனில் பிளாட்ஃபார்த்தில் அவர் அலைஞ்சிட்டு இருந்தாராம். பதினஞ்சு நாள் அப்படின்னு அவர் அங்கே தான் அலையிறாரா? பிடிபட்டவர் உண்மையிலேயே குற்றவாளியா, இல்லை வழக்கம் போல அஜித்குமார் வழக்கு போல யாரையாவது வந்து அதுக்கு வந்து பலிகடா ஆக்கணுங்கிறதுக்காக இந்த கேஸை க்ளோஸ் பண்ணணும், எதிர்கட்சிகள் மீடியாக்கள்லாம் வந்து திருப்திப்படுத்துவதற்காக அவங்க கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் மூச்சு திணறி காவல்துறை இப்படி பேசுகிறதா? அந்த கந்து வட்டி வந்து அவங்க மீள முடியாது இருக்கும்போது ஒரு கிட்னியை கொடுத்துரு, கொடுத்துட்டீங்கன்னா உன்னோட பிரச்சனை எல்லாம் க்ளோஸ் ஆகிடும். இலவசமாக கூட்டு போய் வந்து மருத்துவம் கொடுக்குற, மருத்துவ முகாம்கள் பண்ணுறேன்னு சொல்றதுடைய விளைவு என்னன்னா, மக்களை ஏமாற்றி அவனுடைய கிட்னியை திருடி விட்டு மூணு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபான்னு அவன்கிட்ட வேலை பேசி கொடுக்குறாங்க. ஐம்பது லட்சம் யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்கள் கோடீஸ்வரர்களாக இருப்பார்கள். அஞ்சு லட்சம் செலவு பண்ணிட்டு ஐம்பது லட்சம் வருது. புரோக்கர் திராவிடமணி என்பவர் இதுவரை கைது செய்யப்படவில்லை. இவங்க என்ன சொல்றாங்க, அவர் அப்ஸ்காண்டிங்னு காவல்துறை சொல்லுது. அந்த உள்ளூர் மக்கள்லாம் வந்து அவர் சைக்கிளில் சுத்திக்கிட்டு இருக்காரு, பைக்லயோ சைக்கிள்லயோ அந்த ஏரியால தான் நான் நேற்று கூட பார்த்தேன்னு சொல்றாங்க.
Best properties and management, contact seven double six seven double zero eight nine double nine.
கடந்த ஒரு ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இதில் வந்து அஞ்சு ஐஏஎஸ் ஆஃபீஸரை வந்து கோர்ட்டில் ஆஜராக சொன்னாங்க, மன்னிப்பு கேட்டார்கள். அப்புறம் வந்து குமரகுருபரன் மாநகராட்சி ஆணையருக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம், நீதிமன்ற தீர்ப்புகளை வந்து நிறைவேற்றவில்லைன்னு. அதுக்கப்புறம் ஆளுக்கு ஒன்றே கால் லட்சம் ரூபாய் வந்து அதே ஐஏஎஸ் ஆஃபீஸர் அஞ்சு பேருக்கு வந்து அபராதம் போட்ட போது அவங்க வந்து அதுக்கு பதிலாக நாங்கள் வந்து ஏதாவது ஒரு முதியோர் பள்ளி, அதாவது முதியோர் இல்லம் அங்கெல்லாம் போய் சேவை செய்கிறோன்னு தானாக அஃபிடவிட் ஃபைல் பண்ணுறாங்க. அசிங்கம் இல்லை இது? ஏன் ஒரு நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை வந்து நிறைவேற்றுறதை விட ஒரு அதிகாரிக்கு என்ன முக்கியமான வேலை? இல்லை எனக்கு தெரியாது, எனக்கு முன்னால் இருந்தவர், கீழே இருந்தவர், மேலே இருந்தவர் அப்போல்லாம் சொல்ல முடியாது. நீங்கள் தலைமை ச இப்போ நான் வந்து ஒரு பத்திரிகை நடத்தினேன்னா என் பத்திரிகையில் எங்கேயாவது கீழே தவறு நடந்தால் கூட பத்திரிகையின் முதல் முதலாளி அப்படிங்கிறது வந்து முதலாளின்னா ஏதோ முதல் போடுறவன் மட்டும் முதலாளி இல்லை, முதல் தொழிலாளியும் முதலாளி தான். அந்த வகையில் தான் நான் எடுத்துக்கிறேன். கீழே ஒரு நிருபர் தப்பு பண்ணால் கூட அந்த திரு அந்த தப்புக்கு கோர்ட்லேயோ இல்லை தார்மீக ரீதியிலையோ நான் பொறுப்பு, ஒன்றும் மன்னிப்பு கேட்கணும், இல்லை அதுக்கான ஏதோ ஒரு மாற்று செய்யணும். அப்படி இருக்கும்போது ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் வந்து ஒன்னே கால் லட்ச ரூபாய் சம்பளத்துலேருந்து கட்டுறான்னு சொன்னால் அந்த ஒன்னே எவ்வளவோ போ நான் அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்களை பற்றி சொல்லலை, பொதுவாக ஐஏஎஸ் அதிகாரிகளோ ஐபிஎஸ் அதிகாரிகளோ லஞ்சம் வாங்குவது வந்து ரொம்ப தெளிவாக நடைபெறும் விஷயந்தான், தமிழ்நாடு உட்பட. அப்போ நீங்கள் அது ஒன்னே கால் லட்ச ரூபாய் கட்டினா அவமானம்ன்றதுக்காக நான் போய் வந்து இந்த முதியோர் இல்லத்தில் போய் நான் சேவை பண்ணுறேன். ஏங்க நீங்கள் சேவை பண்ணணும்னு உண்மையிலேயே எண்ணம் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமையில் போய் பண்ணுங்களேன், சாதாரண பதவி ப பதவியில் தொடரும் போதே அந்த ஒன்னே கால் லட்ச ரூபாய் கட்டுறதுனா அவமானம்னு. இப்போ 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 வரிசையாக பார்த்தீங்கன்னா மாநகராட்சி ஆணையர், அஞ்சு ஐஏஎஸ் ஆஃபீஸரு, ரெண்டு ஐஏஎஸ் ஆஃபீஸரு எல்லாம் வந்து ஆஜராக சொல்கிறாங்க. இப்படி போலீஸ் ராஜ்யம். அந்த ஏடிஜிபியை ஏன் விசாரி, ஏடிஜிபியை வந்து கைதுன்னு சொல்லி போலீஸ் வேனில் ஏற்றிட்டு போனாங்க ஜெயராம் அவர்களை. அவர் மீது வந்து தவறு இருக்கிறதா, அவருக்கு தெரிந்து அவருடைய வண்டி பயன்படுத்தப்பட்டதா, விசாரணையில் தான் முடிவில் தான் தெரியும், நமக்கு தெரியாது. ஆனால் அப்படி சொல்லி தானே வந்து உயர்நீதிமன்றம் வந்து அவரை கைது என்று சொல்லி போலீஸ் வேனில் ஏற்றி சென்றது விசாரணைக்கு. நைட்டு ரெண்டு மணிக்கு அவர் விட்டுட்டாங்க. அவர் அவருடைய வண்டியில் வீட்டுக்கு போயிட்டார். அவரும் போய் ஜெகன்மூர்த்தி அவர்களும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்போ கைது இல்லை, ஜுடிஷியல் கஸ்டடிக்கு போகலை. ஏன் போகலை நம்ம கேட்கல, ஏதோ ஒரு காரணம்னு வச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அவரை விசாரிக்கவே இல்லையே ஏன் அப்படி நான் கேட்கல, உயர்நீதிமன்றம் கேட்டிருக்கு. கேட்டுட்டு தான் சொல்லுது, இது போலீஸ் ராஜ்யத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, சிபிசிஐடி விசாரணையிலும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுது. சாதாரண போலீஸ் விசாரணையில் நம்பிக்கை இல்லைன்னா தான் சிபிசிஐடிக்கு போகும். சிபிசிஐடியிலேயே நம்பிக்கை இல்லை என்று சொல்லும் பொழுது இந்த ஆட்சியின் அவலம் வந்து உயர்நீதிமன்ற தீர்ப்புகளின் மூலமும் அந்த அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளின் மூலமும் தெளிவாக தெரிகிறது. முதல்வர் இப்பொழுது வந்து உடல்நலம் இல்லாமல் இருக்கிறார். அதை நம்ம வந்து அவர் பூரண நலம் பெற்று அவர் வந்து மறுபடியும் மீண்டும் பணிக்கு திரும்ப வேண்டும் என்று நினைக்கிறோம்.
ம். ம்.
ஆனால் நடப்பது சிலவற்றை பார்த்தால் இது எந்த வகையில் வந்து அவருக்கு உடல் நலம் ஏற்கனவே வந்து எழுபது வயதுக்கு மேல் அறுபது வயதுக்கு மேலே வந்தாலே எல்லா வகையான நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அவருக்கு எழுபது தாண்டிடுச்சு.
ம்.
அவருக்கு சில உடல் குறைபாடுகள் இருக்குது, நோய்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.
அது அது எல்லா மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் அவர் திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டார் வாக்கிங் போகும்போது. நான் ஓமந்தூரார் பல்நோக்கு மருத்துவமனை, அப்புறம் சமீபத்தில் விரிவாக்கப்பட்டு விரிவாக்கம் செய்து திறக்கப்பட்ட, முதல்வர் கரங்களால் திறக்கப்பட்ட கிங் இன்ஸ்டியூட் என்று முன்னால் அழைக்கப்பட்ட இன்னைக்கு வந்து கலைஞர் பல்நோக்கு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், உலகத்தரம் வாய்ந்த மருத்துவத்திற்கு மருத்துவ தலைநகராக சென்னை மாறிவிட்டது அப்படின்னு அந்த க அந்த கிங் இன்ஸ்டியூட் அந்த கலைஞர் இதுன்னு பேர் வச்சாங்களே, அந்த விழாவில் பேசியிருக்கார் முதல்வர்.
ம். ம். ம்.
முதல்வருக்கு உடம்பு சரியில்லை, மயக்கமாக வருது. முதல்ல அவருக்கு வந்தது மயக்கம் வந்தது, தலை சுத்தல் இருந்தது. நாங்கள் இயல்பாக உடனே மருத்துவமனை. ஏங்க ஓமந்தூராருக்கு போல் உலகத்தரம் வாய்ந்த நம்மளது அச்ச தமிழக அரசு சார்ந்தது, ஏங்க கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை என்று விரிவாக்கம் செய்யப்பட்டு இப்போ தான் வந்து தர சமீபத்தில் ஒரு வருடத்திற்குள் திறந்த அந்த மருத்துவமனைக்கு போல் ஒரு தனியார் மருத்துவமனைக்கு போனேன். அந்த தனியார் மருத்துவமனைக்கு வந்து எதிராக நம்ம பேசலை.
ம்.
அவங்க போனாங்க, வந்தால் அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறாங்க. கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பார்த்தோம்னா செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது அப்பவும் இப்படி தான் சொன்னாங்க. அவர் காலையில் இட்லி சாப்பிட்டாங்க, போனாங்க, வந்தாங்கலாம் அந்த அப்போலோலேருந்து அறிக்கை கொடுத்துட்டு இருந்தாங்க.
சரி.
அவர்கள் நலமாக இருக்கிறார், நலமாக இருக்கிறார். வழக்கமாக அந்த ம மருத்துவமனையிலேருந்து இந்த ஸ்டாண்டர்டாக ஒன்று கொடுப்பாங்க, is stable, அது இங்கிலீஷில் அது அந்த மாதிரி ரைட்டு.
ம். ம்.
இப்போ அவருக்கு வந்து முதல்ல வந்து என்ன சொன்னாங்க, அவருக்கு ஆஞ்சியோகிராம் பண்ணிட்டோம், பைபாஸ் பண்ண வேணாம், அதனால் எனக்கு அதோடைய அந்த ப்ரொசீஜர் தெரியும்.
ம்.
ஸோ அப்போ ஆஞ்சியோகிராம் பண்ணிவிட்டு பிளாக் எதுவும் இல்லை, பிளாக் இருந்தால் ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணுவாங்க, ஸ்டென்ட்டு வைப்பாங்க.
ம். ம்.
அப்போ எதுவும் பிளாக் இல்லை. பிளாக் இல்லைன்னு சொன்னால் அப்புறம் ஏன் வந்து சீர சீரற்ற ரத்த அழுத்தம் இருப்பதனால இதயத்தை இதயத்துக்கு பேஸ்மேக்கர் வைத்திருப்பதாக இப்போ அதிகாரபூர்வமாக செய்தி வந்திருக்கிறது.
ம்.
உதயநிதி அவர்கள் கூட தனியாக எந்தவித பாதுகாப்பும் இல்லாமல் துணை முதலமைச்சர் என்றாலும் அவர் வந்து கார் ஓட்டிக்கிட்டு போய் நைட்டு போய் பார்த்துட்டு வந்தார்.
கார் ஓட்டிட்டு தனியா போனாரு. ம்.
ஆனால் கேள்வி என்னென்னா, அவர் இப்படி எமர்ஜென்சியில் கொண்டு போய் அட்மிட் பண்ணியிருக்கும் போது இங்கே வந்து அவரும் நானும் ப புத்தகத்தை அவசரமாக வெளியிட்டதன் காரணம் என்ன? அதை ஒரு பத்து நாள் முக்கமுத்து அப்போ தான் ரெண்டு நாள் மூணு நாள் இறந்து போயிருக்காரு.
ம். ம்.
அன்றைக்கி இருந்த நிகழ்ச்சி தான் இன்றைக்கி ரெண்டு நாள் தள்ளி வச்சிங்க. இதை தள்ளி வைக்கும்போது இன்னும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் தள்ளி வச்சிருக்கலாமே. அவர் வந்து லைவில் பார்த்து கொண்டிருப்பார், என்னை வந்து அனுப்பி வைத்தார், தைரியமாக போயிட்டு வான்னு சொன்னார் அப்படிலாம் அவங்க சொன்னாங்க. அந்நியார் அவர்கள் மிகவும் தைரியமாக பேசினார்.
ம். ம்.
ஒரு அவர் அவர் பேசுகிறத பார்த்தா நமக்கு வந்து ஒரு வேலு நாச்சியார், ஒரு ஜான்சி ராணி பேசுகிற அளவுக்கு வந்து ஒரு ஒரு தைரியம் தெரிஞ்சுது. ஆனால் இயல்பு என்ன, கணவர் கவலைக்கிடமாக மருத்துவமனையில் இருக்கிறார் என்றால் மனைவி எங்கே இருப்பார்?
மருத்துவமனையில் தான் இருப்பாங்க.
மருத்துவமனையில் அந்த ஐசியூவோ அங்கே ஏதோ அந்த வார்டு வாசலில் தான் இருப்பாங்க. இது பொதுவாக நீங்கள் என்ன பதவியில் இருந்தாலும் இது இயல்பான ஒன்று. மகன் எங்கே இருப்பார்?
கூட ஆறுதலா?
கூட இருப்பார்.
ம்.
அம்மாவுக்கு ஒரு ஆறுதல் சொல்ல இருப்பார்.
ம்.
நீங்கள் இல்லை அப்போ வெளியூரில் இருந்தாருன்னு சொன்னாலும் அது ஒன்றும் செய்ய முடியாது, எதிர்பாராம சென்னையில் தான் இருந்திருக்காங்க, விழா வச்சுருக்காங்க.
ம்.
இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இதை வந்து நோக்கி பார்க்கும்பொழுது ஏற்கனவே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உதயநிதி அவர்கள் தான் வந்து துணை முதல்வரை தான் முதல்வர் வேட்பாளராக கொண்டு வருவார்கள் என்பதை ஒரு வருடம் ஒன்றரை வருடத்துக்கு முன்னால் நான் பல நிகழ்வுகள் வள்ளுவம் உட்பட பல இடங்களில் சொல்லியிருக்கேன்.
ம்.
அப்படி இருக்கும்பொழுது இப்பொழுது அதை நோக்கி தான் இந்த நாடகம் செல்கிறதோ. முதல்வருக்கு உடல்நிலை சரியில்லை என்பதை நாடகம் என்று நான் சொல்லவில்லை, தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம்.
ம். ஓகே.
அவருக்கு உடம்பு சரியில்லை, அவருக்கு போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க, என்ன ட்ரீட்மெண்ட் தேவையோ அதை கொடுக்குறீங்க.
ம்.
டாக்டருக்கு தெரியும், ஆஸ்பத்திரிக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். அதை பற்றி மக்கள் மக்களை பொறுத்தவரை, நம்மை பொறுத்தவரை அவர் பூரண நலம் பெற்று அவருடைய பணிக்கு திரும்ப வேண்டும். அந்த பணி அவர் வந்து முதலமைச்சராக இருக்காரா, மறுபடியும் முதலமைச்சராக இல்லாமல் வீட்டில் ஓய்வு எடுக்கிறாரா, அவருடைய முடிவு, கட்சியுடைய முடிவு, எம்எல்ஏக்களுடைய முடிவு.
ம். ம். ம்.
ஆனால் நடப்பதை பார்த்தால் ஒரு வருடமாகவே ஏற்கனவே வந்து ஆங்காங்கு இந்த இந்த யூடியூப்லேயும் சரி மற்ற வலைத்தளங்களையும் வரக்கூடிய யூகங்கள், சந்தேகங்கள், கேள்விகள், ஹேஷியங்கள், இதை ஒட்டியே இந்த நாடகம் இல்லை, இப்போ நடப்பவை எல்லாமே நாடகம் போல அதை நோக்கி செல்கிறது. அப்படிங்கும்போது நீங்கள் முதல்வராக வந்து யாரை வேணால் சொல்லுங்கள், ஸ்டாலின் அவர்கள் ஓய்வு பெறுகிறார் என்றால் தாராளமாக ஓய்வு பெறட்டும்.
ம்.
அவசியம் என்றால் ஓய்வு பெறுவதில் என்ன தவறு?
துரைமுருகன் கூட ஓய்வு பெறணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஸ்டாலின் ஓய்வு பெறல ஒன்றும் புதுசு இல்லை.
துரைமுருகன் எண்பத்தாறு வயசில் அவர் வந்து ஓய்வு பெறணும்னு சொன்னாங்க. ஆனால் அவர் ஓய்வு பெறலை, மற்றவங்க தான் சொல்கிறாங்க ஓய்வு பெற சொல்லி.
ம். ம்.
அவரை போய் சமீபத்தில் வந்து திமுக குடும்பத்தை சேர்ந்த முக்கியமான ஒருத்தர் வந்து நீங்கள் வந்து பொதுச் செயலாளர் பதவியை வந்து ராஜினாமா செய்யுங்கன்னு செய்யும்போது உடம்பு சரியில்லை உங்களுக்குன்னு யார் சொன்னா, நான் நல்லா தான் இருக்கேன்ட்டார் அவர்.
ம்.
இருக்கிற பதவியும் பேர் ஏதோ உயிரோடு இருக்கிற வரைக்கும் பொதுச் செயலாளராக மரியாதையாக கண்ணியமாக இருந்துட்டு போகணுன்னு அவர் நினைக்கிறாரு.
ம்.
அதில் ஒன்றும் நமக்கு ஒன்றும் தவறாக தெரியல.
ம்.
ஏன் ஏன்னா இப்போ அவரை வந்து நீக்கணுங்கிறதுக்காக வந்து நீங்கள் ஓய்வெடுங்கள், ராஜினாமா செய்யுங்கள், நான் நல்லா தானே இருக்கேன் பார், எகிரி வேணாலும் குதிச்சு காமிக்கிறேன்ற மாதிரி அவர் வந்து ஆக்டிவாக இருக்கேன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார் அப்படி என்று தகவல் இருக்கிறது.
ம்.
ஸோ அதனால் வந்து அது அவர்களுடையது. இப்போ கூட வந்து பதிவுத்துறையில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஊழல் மோசடி இந்த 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 அதில் வந்து அந்த அவங்க அந்த அந்த என்ன சிசிடிவி அதை வந்து மானிட்டர் பண்ணுறாங்க.
ம்.
யார் வராங்க ஒரு ஒரு பதிவுத்துறை சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸு தமிழ்நாடு முழுக்க இருக்குது.
ம்.
அத்தனையும் வந்து மானிட்டர் பண்ணி யார் வராங்க போகிறாங்க. ஆனால் என்னமோ ஊழலே நடக்கலையா என்னை கேட்டிங்கன்னா தனியாக ஒரு ரெண்டு ஹவருக்கு நான் வந்து உங்களுக்கு புள்ளி விவரத்தோடு கொடுக்க முடியும். எந்த மாவட்டத்தில் எந்த மாண்புமிகு எந்த மாதிரி வந்து பினாமியில் எவ்வளவு வந்து நிலங்கள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, கொடைக்கானல், மதுரை பக்கம், இன்னும் ஒரு ஒரு தேனி, உசிலம்பட்டி இந்த மாதிரி இடங்களில் மட்டும் இல்லாமல் கோவை பகுதி, கொங்கு பகுதி, இங்கெல்லாம் எவ்வளவு நிலங்கள் வந்து ஏக்கர் கணக்கில் வந்து பினாமியாக பதிவு செய்யப்படுகிறது, பொய்யாக பொய்யான டாக்குமெண்ட்ஸோட பதிவு செய்யப்படுகிறதுன்னு விவரங்கள் இருக்குது.
ம். ம்.
வெளியில் அங்கங்கே தகவல்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் வந்து அவங்க பேசுகிறது கூட ஆடியோவோட நீங்கள் வந்து அங்கே கேட்கணுன்னா அவங்க அப்ஜெக்ட் பண்ணுறாங்க. நான் ஏதாவது எங்கள் பர்சனலாக பேசுவோம், அதெல்லாம் வந்து தெரியணும்னு. அப்போ அந்த அளவுக்கு நீ சரி இந்த துறையில் பண்ணிட்டீங்க, அப்புறம் போக்குவரத்து துறையில், அப்புறம் அந்த துறையில், இந்த துறையில், அரசு துறையில் எல்லாம் சிசிடிவி வச்சு ஆடியோ வச்சு அதை கேட்கறதுக்குன்னே நீங்கள் வச்சால், இதற்காக நீங்கள் தனியாக ஒரு துறையாக உளவுத்துறையில் வந்து தனியாக ஒட்டு கேட்கும் துறை என்பதே ஒரு மிகப்பெரிய துறையாக இருக்கணும்.
ம்.
கிட்னியில் வந்து பதினஞ்சு நாள் ஆச்சு. அதை வீடியோ யாரோ எடுத்து அவர் வந்து அந்த சிறுமியை வந்து பாலியல் வன்முறை செய்திருக்கிறார்.
ம்.
அவரை வந்து சூலூர்லேருந்து அவர் வந்து ஆந்திராவிலேருந்து கிராஸ் பண்ணி வந்தார்னு முத நாளே போலீஸ் சொல்லிடுச்சு. நேற்று வந்து இருபது, நேற்று வரைக்கும் முதல்ல எட்டு தனிப்படை, அதுக்கப்புறம் பன்னெண்டு தனிப்படை கூட்டி இருபது தனிப்படைகளை வந்து மொத்தம் வந்து நானூறு போலீஸ், ஒரு ஒரு தனிப்படையும் ஒரு டிஎஸ்பி தலைமையில் ஒரே ஒரு ஆளை தேடுறாங்க.
ம். கிட்டத்தட்ட நானூறு போலீஸ். ம். ம். ம்.
அந்த ஆளுடைய வீடியோ உங்கள்கிட்ட இருக்குது.
ம்.
என்னங்க தனிப்படை? தனிப்படைனா இத்தனை பேர் தனிப்படை தேடுற, அதாவது சந்தன கடத்தல் வீரப்பனை கண்டுபிடிக்கிறதுக்கு காட்டில் தேடுறதுக்கு வந்து ஒரு பெரிய இராணுவமே வந்த மாதிரி ஒரே ஒரு ஆள் முத நாளே சொல்லிட்டீங்க சூலூர்லேருந்து அவர் கிராஸ் பண்ணி வந்திருப்பார் போல தெரியுதுன்னு.
ம். ம்.
நேற்று தான் தனிப்படை போய் சூலூர்பேட்டை ரயில்வே ஸ்டேஷனில் பிளாட்ஃபார்த்தில் அவர் அலைஞ்சிட்டு இருந்தாராம்.
ம்.
பதினஞ்சு நாள் அப்படின்னா அவர் அங்கே தான் அலையிறாரா? பிடிபட்டவர் உண்மையிலேயே குற்றவாளியா, இல்லை வழக்கம் போல் அஜித்குமார் வழக்கு போல் யாரையாவது வந்து அதுக்கு வந்து பலிகடா ஆக்கணுங்கிறதுக்காக இந்த கேஸை க்ளோஸ் பண்ணணும், எதிர்கட்சிகள் மீடியாக்கள்லாம் வந்து திருப்திப்படுத்துவதற்காக அவங்க கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் மூச்சு திணறி காவல்துறை இப்படி பேசுகிறதா?
ம்.
யாரையாவது இருக்கலாம், அவர் உண்மையான குற்றவாளியாக கூட இருக்கலாம்.
ம்.
ஆனால் இது வரைக்கும் அவருடைய பெயரோ எதுவுமோ எதுவுமே வெளியாகலை. நேற்று பிடிச்சிட்டாங்க.
புரியுது. இல்ல, ச- நடந்த சம்பவம் வந்து கிட்டத்தட்ட பத்து நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ஒரே சட்டையை போட்டிருக்காரு, சட்டை மாற்றிருந்தா அப்படின்னா பிடிக்க முடியாதா? அதுக்கப்புறம் எதுக்குங்க தனிப்படை? ஒரு ஒரு பச்சை கலர் சட்டை போட்டுட்டு ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான்னா மறுபடியும் நீல கலர் சட்டை போட்டுட்டா பிடிக்க முடியாதுங்கிறது வந்து நீங்கள் நானும் பேசலாம்.
ம்.
ஒரு இத்தனை தனிப்படைகளை வைத்துக்கொண்டு அரசு பேசலாமா? காவல்துறை பேசலாமா?
ம்.
ஆ அவர் அதே சட்டை போட்டிருந்தாரு, அவரை பிடிச்சிட்டோன்றாங்க. அந்த பெண்ணுக்கிட்ட கேட்டோம், அவங்க வந்து ஆமான்னு சொன்னாங்க. அந்த பெண் வந்து பின்பக்கமாக வந்து வாயை பொத்தி சிறுமி, அந்த அந்த சில நேரங்களில் வந்து சில மணித்துளிகளில் வந்து என்ன வந்து பார்த்தாங்கன்னு தெரியாது. ஏறத்தாழ இதே மாதிரி முதல்ல ஒருத்தரை பிடிச்சி அவர் இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க.
ம்.
ஒரு நாலு நாள் முன்னால் ஒருத்தரை பிடிச்சிட்டு அவர் அப்புறம் அவர் இல்லைங்கிற மாதிரி அனுப்பிச்சிட்டாங்க.
ம்.
இந்த இவர் வீட்டில் அவர் பேர் என்ன, சைஃப் அலி கான்னு ஒரு இந்தி நடிகர் வீட்டில் வந்து ஒருத்தர் வந்து இதே மாதிரி வீட்டுக்குள்ளே வந்து அவர் குத்திட்டு போயிட்டாங்க.
ம்.
இது ஒரு சில மாதம் ஆறு மாதங்களுக்கு முன்னால்.
ம்.
அதுக்கப்புறம் அதே மாதிரி இருந்து அந்த மாடிப்படியில் இறங்கி வந்த சிசிடிவியை பார்த்து ஒருத்தரை பிடிச்சிட்டு வந்தால் அவங்க அப்பா வந்து பங்களாதேஷ்லேருந்து சொல்கிறாரு, என் பையன் சட்டவிரோதமாக இந்தியாவுக்குள்ளே போய் வேலை செய்கிறான், ஆனால் இவன் தான் அது, நீங்கள் அவனை தான் பிடிச்சிருக்கீங்க, ஆனால் அவன் அவன் இல்லை, அவன் சைஃப் அலிகான் வீட்டுக்கு போனவன் அவன் இல்லை
ம்.
அப்படின்னு வித்தியாசங்கள்லாம் காமிக்கிறாரு. சைஃப் அலிகான் வீட்டிலேருந்து வந்த சிசிடிவியில் உள்ள பையனுக்கும் இவரோட பையனுக்கும் பிடிச்ச பையனுக்கும் கடைசியில் அந்த பையன் இல்லைன்னு விட்டுட்டாங்க. இவ்வளோதான் பிடிச்சி. நான் சொல்கிறது அது மும்பையில்.
ம்.
அதே மாதிரி குற்றவாளியை பிடிக்கவில்லை என்று இப்போ போலீஸுக்கு அவப்பெயர் வருகிறது, நீதிமன்றங்கள்லாம் வந்து த அதிருப்தியை தெரிவிக்கிறார்கள் என்பதற்காக ஏறத்தாழ ஒரே அந்த மாதிரி ப்ரொஃபைலில் வந்து சூலூர்பேட்டையில் ஒருத்தன் வந்து எவனா ஒருத்தன் லூஸ் ஒருத்தன் மென்டலாக வந்து அலைஞ்சிக்கிட்டு இருந்தான்னு வைங்க. உண்மையிலே குற்றவாளின்னா சூலூர்லேருந்து வந்தவனாக இருந்தால் பதினஞ்சு நாளைக்கு அதே ட்ரெஸ்ஸை போட்டுட்டு சூலூர்பேட்டையிலே சுற்றுவானா? எவ்வளோ நேரம் அவன் வந்து வேறு எங்கேயாவது ஒரு அவன் வெஸ்ட் பெங்கால்னு முதல்ல சொன்னாங்க, அதுக்கப்புறம் இல்லை அஸ்ஸாம்லேருந்து போலீஸ் சொல்லுது. அஸ்ஸாம் வேறு, மேற்கு வங்காளம் வேறு, வேறு வேறு மாநிலம், மொழி வேறு.
ம். ஆமா.
காவல்துறையில் எப்படி இந்த தவறு நடக்கலாம்? மேற்கு வங்காளத்தை சேர்ந்தவர் என்று ஒரு அறிக்கை, பின்னாலேயே அவர் அஸ்ஸாமை சேர்ந்தவர் என்று ஒரு அறிக்கை, எது சரி?
ம்.
அப்போ நீங்கள் நீங்கள் பிடிச்சது உண்மையான குற்றவாளியா இல்லையா?
ம்.
உண்மையான குற்றவாளி இல்லை என்றால் உண்மையான குற்றவாளியை பிடிப்பதற்கு உங்களுக்கு வந்து இத்தனை டெக்னாலஜி, இத்தனை செல்ஃபோனு ஒன்றுமே இல்லைங்க. அது வந்து காட்டுப்பகுதி, அது நடந்தது வந்து பெரிய ஒரு மாநகரம் இல்லை, கும்மிடிப்பூண்டி, அதுலேயும் குறிப்பாக காட்டுப்பகுதி.
கும்மிடிப்பூண்டி காட்டு பகுதி தான். ம்.
அந்த காட்டுப்பகுதியில் இருந்த அவன் எப்படி செல்ஃபோன் இல்லாமல் இன்றைக்கி வந்து ஆள் வந்து இருக்கக்கூடிய ஆள் ரொம்ப கம்மி.
ம்.
செல்ஃபோன் இல்லாமல் யாரும் இருப்பதற்கான வாய்ப்புகள் சாதாரணமாக இருப்பவங்க கூட ஒரு செல்ஃபோன், ஏதோ ஒரு செல்ஃபோன் வச்சுருக்கு.
ஓகே. ம்.
அந்த செல்ஃபோன் வந்து அந்த டவரில் இருக்கும்.
ம்.
அந்த காட்டுப்பகுதியில் இருந்த டவரில் அதே எவ்வளவு கவராக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இருக்கிற இந்த ஏரியாவில் வந்து கவரானது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் ஃபோனு, ரெண்டு லட்சம் ஃபோனு, மூணு லட்சம் ஃபோனு, என்னோடய ஃபோனு, உங்கள் ஃபோனு, எல்லாருடைய ஃபோனும் அதில் வந்து டவரில் வந்து நீங்கள் அதை யூஸ் பண்ணலைன்னா கூட அந்த சிக்னலில் வந்து அது பட்டியலில் பார்த்தா தெரியும்.
ம். கண்டிப்பா. ம்.
அந்த காட்டு பகுதியில் சில நூறு எண்கள் தான் இருக்க முடியும்.
ம்.
ஏன்னா அது காட்டுப்பகுதி, தனிப்பகுதி, கும்மிடி பூண்டி.
ம். ம்.
அப்போ இந்த பையனுடைய செல்ஃபோன் வந்து நார்மலாக என்ன பண்ணுவாங்க, தனிப்படை இந்த உளவுத்துறை இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு இரநூறு நம்பர் இருக்குன்னா ஒரு ஒரு நம்பராக ஃபோன் பண்ணி நீ எங்கே இருந்த எங்கே இருந்தேன்னு கேட்பாங்க.
ம்.
அதுலேயே வந்து தெரிஞ்சு போவோம். சுவிட்ச் ஆஃபில் இருந்தது, அன்ரீச்சபிளாக இருந்ததுன்னா அதை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா அவன் தான் தவறு பண்ணிவிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஓடி இருப்பான். இதெல்லாம் வந்து நமக்கு தெரியுது, காவல்துறைக்கு தெரியாமையாக இருக்கும்.
கண்டிப்பா.
அவங்களுக்கு தெரியலன்னு நம்ம சொல்லலை.
ம்.
ஸ்காட்லாண்ட் யார்டுன்னெலாம் சொன்ன காவல்துறை இன்றைக்கி வந்து ஏன்னா யாரையோ சொ சொல்லும் அவர்களுடைய வாக்குக்கு கட்டுப்பட்ட ஏவல் துறையாக போனது மட்டும் இல்லாமல்,
ம்.
அதாவது டிரைவர் இல்லாத வண்டியாக தமிழ்நாடு அரசு சென்று கொண்டிருக்கிறது.
ம்.
ஓட்டுநர் இல்லாத ரயிலாகவோ இல்லை பேருந்தாகவோ சென்று கொண்டிருக்கிறது.
புதிய ஓட்டுநர் தயாராகிட்டு இருக்காரோ? ம்.
அவர் வர வரைக்கும் தமிழ்நாடு மக்கள் தாங்கணுமில்ல, ரோட்டில் விபத்துக்கள் ஏற்படாமல் இருக்கணுமில்ல.
ம்.
இப்போ நம்ம சொல்கிற ஆரம்பாக்கமோ இல்லை இந்த கிட்னி கிட்னியை பாருங்கள், மாசு என்ன சொல்கிறாரு, எடப்பாடி வந்து திருட்டு கிட்னி திருட்டுன்னு சொன்னார். அது திருட்டு இல்லை, அது வந்து முறைகேடு. என்னையா இது வார்த்தையில் என்னையா இருக்குது? நூற்றி ஐம்பது பேருக்கு மேலே வந்து, அதுவும் வந்து அவங்களாம் வந்து இது இது எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா கந்து வட்டியிலிருந்து ஆரம்பிக்கிறது.
ம்.
கந்து வட்டி கொடுத்துட வேண்டியது இந்த விசை தறி பெண்கள் இல்லை வந்து ஆண்கள் இவங்களுக்கு.
ம்.
அவன் கந்து வட்டி கொடுத்து கந்து வட்டியில் முதல்ல மாட்டினவன் அதுலேருந்து வெளியில் வந்து தான் சரித்திரமே கிடையாது.
ம்.
அப்படியே அதுலேயே அழிஞ்சு போயிடுவான். கொலை, தற்கொலை, அடிதடி அந்த மாதிரி ஒரு இதில் தான் போய் முடியும் அது.
ம்.
அந்த கந்து வட்டி வந்து அவங்க மீள முடியாது இருக்கும்போது ஒரு கிட்னியை கொடுத்துரு, கொடுத்துட்டீங்கன்னா உன்னோட ப பிரச்சனையெல்லாம் க்ளோஸ் ஆகிடும் அப்படிங்கும்போது ரெண்டு கிட்னியில் ஒன்று போனால் ஒன்றும் தப்பில்லைன்னு சொல்கிறாங்க, போகிறாங்க, வராங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி, ஏங்க பெரம்பலூரில் கதிரவன் எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ உடைய தனலட்சுமி சீனிவாசன், அவங்க அப்பாவும் இந்த திமுகவில் தான் இருந்தார், கே என் நேரு உடைய உறவினர் அவங்க.
ம். ம்.
த அவங்களுடைய அந்த பெரம்பலூரில் அரசு மருத்துவமனை வந்து யார் போகிறாங்க? யாருமே போகிறது இல்லை. பெரிய மருத்துவமனை, மிகப்பெரிய மருத்துவமனை ஒன்றும் பெரம்பலூரில் இல்லவே இல்லை.
ம்.
அது வராத அளவுக்கு யார் பார்த்து கொள்கிறார்கள்? இந்த நிறுவனம் பார்த்து கொள்கிறது. ஏன்னா அங்கே ஒரு ஜிஹெச் மாதிரி ஒன்று பெருசாக வந்துடுச்சுன்னா எல்லாரும் அங்கே போயிட்டாங்கன்னா இப்போ பாமர மக்கள் கூட தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவ மையத்துக்கு தான் போகிறாங்க.
ம்.
அந்த வியாபாரம் கெட்டுவிடும். சரி, அந்த பாமர மக்களுக்கு இலவசமாக வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அங்கே இலவசமாக ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டா உங்களுக்கு என்ன சார், நல்ல விஷயம் தானே சார் நடக்குதுன்னு இப்போ தெரியுதா உங்களுக்கு?
ம்.
இலவசமாக கூட்டு போய் வந்து மருத்துவம் கொடுக்குற, மருத்துவ முகாம்கள் பண்ணுறேன்னு சொல்கிறதுடைய விளைவு என்னென்னா, மக்களை ஏமாற்றி அவனுடைய கிட்னியை திருடி விட்டு மூணு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபான்னு அவன்கிட்ட வேலை பேசி கொடுக்குறாங்க. ஐம்பது லட்சம் யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்கள் கோடீஸ்வரர்களாக இருப்பார்கள். எவ்வளோ வேலை ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் யார்?
கண்டிப்பா.
பணம் பெற்றவர்கள். ஐம்பது லட்சம், அஞ்சு லட்சம் செலவு பண்ணிட்டு ஐம்பது லட்சம் வருது. புரோக்கர் திராவிடமணி என்பவர், அவரை திராவிட ஆனந்தன், திமுக திக திமுக அவர் அவர் வந்து இதுவரை கைது செய்யப்படவில்லை. இவங்க என்ன சொல்கிறாங்க, அவர் அப்ஸ்காண்டிங்னு காவல்துறை சொல்லுது. அந்த உள்ளூர் மக்கள்லாம் வந்து அவர் சைக்கிளில் சுற்றிக்கிட்டு இருக்காரு, பைக்கிலேயோ சைக்கிள்லையோ அந்த ஏரியாவில் தான் நான் நேற்று கூட பார்த்தேன்னு சொல்கிறாங்க வீடியோவில்.
ம். ம்.
ஆனால் காவல்துறைக்கு தெரியல. எப்படி செந்தில் பாலாஜியோட தம்பி அசோக் வந்து ஈசிஆரில் வந்து சுற்றிக்கிட்டு இருக்காருன்னு பொதுமக்களுக்கு தெரியுது, ஆனால் காவல்துறை தனிப்படைக்கு தெரியல, ரெண்டு வருஷமாக தெரியல.
ம்.
இப்போ சொல்லுங்க, இப்போ மாசு வந்து பேசுகிறது திருட்டு இல்லை முறைகேடுன்னு. இது எப்படி இருக்குன்னா, கள்ளக்காதல்னு சொல்லக்கூடாதுன்னு பேராசிரியர் சுபவீ அவர்கள் என்ன சொன்னார், திருமணம் கடந்த உறவு. எல்லாத்துக்கும் பே குடிகாரன் சொல்லக்கூடாது, மது பிரியர் என்று சொல்ல வேண்டும்.
ம்.
நீங்கள் இப்படி தமிழை வைத்து பிழை, தமிழை வியாபாரமாக ஆக்கி மக்களை ஏமாற்றும் மோசடிக்காக தமிழை பயன்படுத்துகிறார், அவ்வளோதான். இந்த தமிழ் வார்த்தைகளில் இந்த வார்த்தை விளையாட்டு, வார்த்தை ஜாலங்கள், அது திருட்டாக இருந்தானே முறைகேடாக இருந்தானுங்க.
ம். ம்.
நூற்றி ஐம்பது பேர் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ரூபான்னா எவ்வளோ ஆச்சு? எழுபத்தஞ்சு கோடி. அப்புறம் இலவச இது, அது ஒன்று. இன்னொன்று வந்து சத்தார் திருச்சியில் மருத்துவமனை, அது வந்து அது கே என் நேருக்கு நெருக்கமான டாக்டர் ராஜமாணிக்கம்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் அபிராமி மருத்துவமனைன்னு ஈரோட்டில், அதுவும் ஒரு திமுக தொடர்பானது.
ம்.
அது எப்படிங்க, என்ன குற்றம்? போதைப் பொருளாக இருக்கட்டும், பாலியல் வன்முறையாக இருக்கட்டும், கிட்னி திருடுறதாகட்டும், எந்த திருட்டு, எந்த மோசடி, எந்த குற்றம் நடந்தாலும் தமிழ்நாட்டில் அதில் திமுக நிர்வாகிகள், திமுக எம்எல்ஏக்கள், திமுகவை சேர்ந்தவர்கள். ஞானசேகரன் உதாரணத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே மாதிரி வந்து ஏன் இதை நான் படித்த உதாரணங்களாக எடுத்தால் திமுக. அப்போது நீங்கள் திமு தமிழ்நாட்டில் இன்று நடைபெறும் இந்த ஆட்சியில் நடைபெறும் குற்றங்களில் பெரும்பாலானவை திமுக தொடர்பானவை தான். அதனால தான் காவல்துறை வந்து செயலிழந்து நிற்கிறது.
ம்.
காவல்துறைக்கு ஏன் இவ்வளோ கெட்ட பேர்? அவர்கள் கைகள் கட்டப்பட்டு இருக்கின்றன. அவர்களுக்கு திறமை இருக்கலாம், அந்த திறமையை அவங்களால காட்ட முடியல.
ம்.
டிஎஸ்பி சுந்தரேசன் நேர்மையாக இருக்காருன்றதுனால அவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க. ஆயிரத்தி இரநூறு கேஸ் போட்டார் மதுவிலக்குன்னு. யார் யார் மேலே போட்டார்? எழுநூறு பேரை கைது பண்ணார். யார் மேலே கேஸ் போட்டார்? அவர் சாஸ்திரி நகரில் என்னுடைய அலுவலகத்துக்கு பக்கத்தில் இருக்கிற நியரஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன், தமிழக அரசியல் பத்திரிகை இல்லை, அங்கே அவர் இன்ஸ்பெக்டராக இருக்கும்போதே தெரியும் அவர் நேர்மையானவர்ன்றது.
ம். ம்.
வேற ஒரு சில உதாரணங்கள்னால எனக்கு தெரியும். ஏன்னா அந்த ஸ்டேஷனில் யார் இருந்தாலும் நம்ம தமிழக பத்திரிகை நம்ம இருக்கிறதுனால நம்மளோட தொடர்பில் இருப்பாங்க.
ம்.
ஏதாவது அரசியல் ரீதியான விஷயங்கள், ஏதாவது அங்கே வாசலில் பொதுக்கூட்டங்கள் நடக்கும்.
ம். ம்.
நேர்மையானவர்னு அப்போவே கேள்விப்பட்டோம். அவர் தான் இப்போ டிஎஸ்பி ஆள். அதே மாதிரி ஒரு பரத் ஸ்ரீனிவாசன் ஒருத்தர், அவர் வந்து திருச்சியில் வந்து மன உளைச்சல்னு சொல்லி போட்டார். அப்புறம் கிட்டி முட்டி போய் அவர்கிட்ட போய் மிரட்டிட்டாங்களா என்னன்னு தெரியல, கேட்டேன். இல்லை வாட்ஸ்அப்பில் நான் கொடுத்தது உண்மைதான், ஆனால் லெட்டர் இன்னும் கொடுக்கலன்ட்டார்.
ம்.
லெட்டரை வந்து துறைக்கு கொடுக்காம எதுக்கு வாட்ஸ்அப்பில் போட்டார்னு தெரியல. அவர் போ கொடுக்கலாம்னு இருந்திருப்பார், இல்லை கொடுத்ததை மிரட்டி திருப்பி வாபஸ் பெற செய்து விட்டார்கள் என்பதுதான் பொதுமக்களின் யூகமாக இருக்கிறது.
ம்.
ஆக காவல்துறை இப்படி ஏவல் துறையாகி செயலற்றி போயிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் வந்து குற்றவாளிகள், குற்றம் செய்தவர்கள் வந்து பெரும்பாலானவர்கள் திமுக அல்லது திமுக தொடர்பானவர்களாக இருப்பது தான்.
ம்.
அப்போது திமுக ஆட்சி வந்து மாறினாலே தமிழ்நாட்டில் குற்றங்கள் குறைந்துவிடும், மக்களுக்கு துன்பங்கள் மறைந்துவிடும்.
ம். ஓகே.
அப்படி என்றால் உண்மையான விடியல் திமுக ஆட்சி மாறி வேறு யார் ஆட்சிக்கு வந்தாலும், வேறு யாருன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து நேர் எதிரில் இருக்கக்கூடியது எடப்பாடியுடைய கூட்டணியாக வரலாம். விஜய் என்ன பண்ண போகிறாரு, எவ்வளோ வாங்குவாருன்னு தெரியாது. seeman வந்து என்னுடைய தலைமையிலும் ஒரு கூட்டணி அமையும்னு பேசியிருக்காரு. அதோடைய உள்ளர்த்தம் என்னன்னு தெரியல.
ம்.
அவருடன் கூட்டணி சேரக்கூடிய கட்சி எது அப்படின்னு அவருக்கு தான் தெரியும், நமக்கு தெரியல.
ம்.
எதுக்காக அதாவது திமுக ஆட்சியில் வந்து அவலங்கள் அதிகமாக இருப்பதால் மக்கள் வந்து ஆட்சி மாற்றத்தை, இது வந்து ஒன்றும் சாதாரண விஷயம், எல்லா மாநிலங்களையும் நடக்கூடிய ஒரு ஆட்சியில் மோசமான ஒரு ஆட்சி நிர்வாகம் சரியில்லை என்றால் வேறு ஒரு ஒரு வருவார் என்று எதிர்பார்ப்பு இருக்கலாம்.
ம்.
வந்ததுக்கப்புறம் அவங்க எப்படி இருக்காங்க தெரியாது. இதை விட சிறப்பாகவும் இருக்கலாம், இதை விட மோசமாகவும் இருக்கலாம். அது மறுபடியும் அடுத்த அஞ்சு வருஷத்தில் தான் தெரியும்.
ம்.
ஆக உண்மையான விடியல் என்பது தமிழக மக்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அப்போது தான் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்தது விடியல் அல்ல.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மக்களாக உணர்ந்து ஐநூறுரூவாய்க்கோ ஆயிரம் ரூபாய்க்கோ ரெண்டாயிரம் ரூபாய்க்கோ ஓட்டு போடாமல் மனசாட்சி படி ஓட்டு போட்டால் மட்டுமே தமிழ்நாட்டிற்கு விடியல் வரும்.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.